தலைப்பு ஜருகண்டி ஜருகண்டி. மனிதர்கள் எதற்காக கடவுளை தேடுகிறார்கள்? பொதுவாக ஆன்மீக தேடுதல்னு சொல்லுவாங்க. ஆனால் நூற்றுல தொண்ணூறு பேர் இந்த இறைநிலை அடையிறக்காகவோ ஆன்மீகத்துக்காகவோ தேடுறதில்ல. நமக்கு தேவையான விஷயங்களை கேட்டு வாங்கியிருக்க வாங்குறதுக்காக தான் தேடிட்டு இருக்கிறோம். உதாரணமாக ஆரோக்கியம் வேணும், அமைதி வேணும், நிம்மதி வேணும், சந்தோஷம் வேணும், குடும்பத்தில் நிம்மதி வேணும், இப்படி பணம் வேணும், இப்படி பல விஷயங்களை நமக்கு என்னென்னமெல்லாம் வேணுமோ வேணுங்கிற விஷயங்களை போய் கேட்கறதுக்கு தான் இந்த இறைவனையே நம்ம கூப்பிடுறோம். தேவைகளுக்காக இறைவனை கூப்பிடுறதுங்கிறது ஆன்மீகம் கிடையாது. அது ஒரு பிஸ்னஸ், வியாபாரம். எந்த தேவையும் இல்லாமல் சும்மா இருக்கும் பொழுது இறைவனை வேண்டுறதும், சந்தோஷமா இருக்கும் பொழுது இறைவா எனக்கு இந்த சந்தோஷம் கொடுத்திய நன்றின்னு சொல்றது தான் உண்மையான ஆன்மீகம். இப்போ நாம் பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, பொதுவாக இந்து சமுதாயத்தில் நிறைய கோயில்கள் கட்டப்பட்டிருக்கு. பொதுமக்கள் எல்லாருமே கோயில்களுக்கு வழக்கமாக போயிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. எதுக்காக போகிறாங்க? நிம்மதிக்காக போகிறாங்க. ஆனால் அந்த கோயிலில் நிம்மதி கிடைக்குமான்னு கேட்டால் சந்தேகம்தான். அந்த காலத்தில் கோயில்களில் சாமி சிலைக்கு முன்னால் அர்ச்சகர்கள் அர்ச்சனை பண்ணிட்டு இருந்தாங்க. சமஸ்கிருதத்தில் மந்திரங்களை சொல்லி அர்ச்சனை பண்ணும் பொழுது அந்த கல்லுக்கு ஒரு சக்தி கிடைக்கும். அங்கே நின்று சாமி கும்பிட்ற மக்களுக்கு ஒரு சக்தி கிடைக்கும். அந்த இடத்துல ஒரு வைப்ரேஷன், அதிர்வு ஏற்படும். அந்த அதிர்வு ஆரோக்கியத்தை கொடுக்கும், அமைதி கொடுக்கும், நிம்மதி கொடுக்கும். ஆனால் இப்போ இருக்கிற எல்லா கோயில்கள்லையும் இந்த அர்ச்சனை திடீர்னு வேற ஒரு மொழியில வேற ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது எப்போ ஆரம்பிச்சது, எப்படி ஆரம்பிச்சதுன்னு தெரியல. இப்போ நான் சொன்னதுக்கப்புறம் உங்களுக்கே அது ஆச்சரியமா இருக்கும். இப்போ இருக்கிற எல்லா கோயில்கள்லையும் பக்தர்கள் கூட்டம் கூட்டமாக வரும் பொழுது எல்லா அர்ச்சக அர்ச்சகர்களும் ஒரே மாதிரி ஒரு அர்ச்சனை பண்றாங்க. அது என்ன தெரியுமா? தள்ளு தள்ளுங்க, சாமி கும்பிட்டா செல்ல நடந்து போமா, தள்ளிக்கோ, ஜருகண்டி ஜருகண்டி, போ போ, நேரமாச்சு நேரமாச்சு, காணிக்க கொடு காணிக்க கொடு, தட்டில் தட்சணை போடு. இந்த வார்த்தைகள் தான் அதிகமாக அந்த இடத்துல கேட்குது. ஏற்கனவே பல வருடமாக பல சித்தர்கள் முனிவர்கள் சேர்த்து வச்சிருந்த அந்த சக்தி வாய்ந்த இடத்த இப்ப இருக்கிற அர்ச்சகர்கள் இந்த மாதிரி அர்ச்சனைக்காகவும், அதாவது காணிக்கை வாங்குறதுக்காகவும் தள்ளு தள்ளுன்னு சொல்றது மூலியமா அந்த இடத்துல இருக்கிற வைப்ரேஷன், அதிர்வு மாறி போயிட்டே இருக்குது. பொதுமக்கள் எதற்காக அந்த சாமியை கும்பிட போகிறாங்களோ அது அங்கே கிடைக்க மாட்டேங்குது. தள்ளி விடுறாங்க, போ போன்னு விரட்டுறாங்க. இப்படி தொடர்ந்து ஜருகண்டி ஜருகண்டி போ போ அப்படின்னு சொல்லிட்டே இருந்தா கண்டிப்பாக ஒரு நாள் அங்கே இருக்கிற சாமியை எந்திரிச்சு வெளியே ஓடி போயிடும். இத்தனை வருஷமா எல்லாரும் கோயிலுக்கு போய் சாமி எனக்கு அதை கொடு இதை கொடுன்னு கேட்டிருந்தோமே, என்னைக்காவது அந்த சாமியை பார்த்து நீ நல்லா இருக்கியா, உனக்கு ஒழுங்கா சோறு போடுறாங்களா, நீ சௌக்கியமா இருக்கிறியா, உன் உடம்ப பார்த்துக்கோ அப்படின்னு இது வரைக்கும் யாருமே கேட்டதில்லை. இனிமேல் நாம நம்ம சாமியை பற்றி கொஞ்சம் கவலைப்படுவோம். அதனால இந்த கட்டுரையை படிக்கிற நல்ல எண்ணம் உள்ள மனிதர்கள் தயவு செய்து நீங்கள் போயிட்டு வந்துட்டு இருக்கிற கோயில்களில் இருக்கிற நிர்வாகத்தில் போய் பேசுங்க. அங்கே இருக்கிற அர்ச்சகரை கூப்பிட்டு தனியாக உட்காந்து பேசுங்க. தொடர்ந்து இதே மாதிரி நடந்துட்டு இருந்தா அந்த இடத்துல நல்ல அதிர்வுகள் இருக்காது. இதனால் வர்ற பக்தர்களுக்கு நோய் தான் வரும், டென்ஷன் வரும், கவலை வரும். அதனால் இனிமேல் கோயில்களில் இந்த மாதிரி கெட்ட அதிர்வுகளை ஏற்படுத்துகிற வார்த்தைகளை திரும்ப திரும்ப உச்சரிக்காமல் இருப்பதற்கு நாம் ஒரு ஏற்பாடு செய்வோம். பாவம் சாமி, உலகத்தில் இருக்கிற எல்லாரும் நல்லா இருக்குன்னு யோசிக்கும் பொழுது நம்ம சில பேர் இனிமேல் சாமி நல்லா இருக்கணும்னு கொஞ்சம் யோசிக்கிறதுல யோசிப்போம். நாமளும் நல்லா இருப்போம், சாமியும் நல்லா வச்சுக்குவோம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
மேலும் விவரங்களுக்கு ஃபோன் மூலமாக தொடர்பு கொள்றதா இருந்தால் India head office number plus nine one double nine double four double two one double zero seven. இன்னொரு number nine eight four two four five two five zero eight. Email மூலமாக கான்டாக்ட் பண்ணுறதா இருந்தால் anatomic treatment at Gmail dot com, A N A T O M I C T R E A T M E N T at Gmail dot com, இல்லைன்னா healer Baskar at Gmail dot com, H E A L E R B A S K A R at Gmail dot com. Anatomic therapy dot O R G அப்படிங்கிற வெப்சைட்லேயோ anatomic therapy foundation dot com அப்படிங்கிற வெப்சைட்லேயோ நீங்கள் எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கலாம்.